சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. ஆகையிலே தேவர்களுக்கும் அசுர கணங்களுக்கும் தீராத பகை இருந்த காரணத்தை எண்ணி அசுர குருவான சுக்கராச்சாரியார் சுரசை என்னும் மாயை படைத்து அசுரபலம் தலக்கச் செய்ய கட்டளையிட்டார். முனிவரின் கட்டளைப்படி சுரசையா.
ஆகப்பட்டவர் காசிப முனிவரன் கூடி முதல் ஜாமத்தில் சூரபெருமனையும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்கமுகா சூரனையும், மூன்றாம் ஜாமத்தில் தாரகனையும், நான்காம் ஜாமத்தில் ரஜமுகி என்ற பெண்ணை பெற்றெடுத்தார்கள். அரக்கர்கள் கொடுமை தாங்க முடியாத தேவாதி தேவர்கள் கைலாயம் வந்து என் தந்தை சிவபெருமானின் முறையிட என் தந்தையோ நெற்றிக்கண்ணை திறக்க அதிலிருந்து தற்புருடம், ஈசானம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம், அதோமுகம் சொல்லக்கூடிய ஆறு முகங்களால் தோற்றுவிக்கப்பட்டு திருகார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகை என்ற பெயரும் பெற்று அந்த உமையவள் ஆதிபராசக்தி திருக்கரங்களால் ஒருங்கிணைக்கப்பட்டதால் சண்முகன் என்ற பெயரும் பெற்று தேவர்கள் குறையை தீர்த்து திருப்பரங்குன்றத்தில் தெய்வயானையை மனமுறிந்து இப்பொழுது கருணாசலத்தில் அமர்ந்துள்ளேன். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பெண்ணை என்பது போல் நாரதர் வருகிறார் பின்னே, அவர் தானம் வருகிற முன்னே வரட்டும். சற்று தமிழோடு விளையாடுவோம்.
இங்கு முருகனாக நடிக்கும் சூர்யா அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறார்கள்.
மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டிய எனது தாய் கிராமமான குலமங்கலம் கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் இந்த மேடையில் முதல் முறையாக நான் ராக நடிகராக அரங்கேறுவேன் என்று எனக்கு ஆர்வம் தந்த குலமங்கல கிராம பொதுமக்களுக்கு எனது கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம் நாரத மகாமுனி.
முருகா, அடியே நாரதனின் பணிவான நமஸ்காரம்.
வர வேண்டும், வர வேண்டும், நாரத பிரம்மமே வர வேண்டும். இசையால் வசமாக இதயம் இது. ஆஹா, அற்புதமான கானம். என் தந்தை சிவபெருமான் கையிலே என் பரதம் ஆட வேண்டும் என்றால் நந்திதேவன் மிருதங்கம் வாசிக்க வேண்டும், நாரதர் மகாமுனிவர் கானம் பாட வேண்டும்.
ஆனா இன்னைக்கு வந்திருக்க இன்னைக்கு வந்திருக்க மிருதங்கமும் உண்மையிலேயே நல்லா கொடுக்குறாங்க.
அப்பேற்பட்ட என் தந்தை தேவாதி தேவர்கள் எல்லாம் உங்களுக்கு நாரதனுடைய கானத்தை கேட்டாலே துள்ளாத மனமும் துள்ளும்.
சலார் சலார் செவியில கொடுத்தது மாதிரி.
வந்தாரை வரவேற்பது வந்தமை நாடு, வந்தவருக்கு முதலில் வரவேற்பு. என்னுடைய வரவேற்பை ஏற்று எனக்கு நல்லாசை நீங்கள் தாருங்கள்.
வெற்றி உங்களுக்கு எங்கு சென்றாலும்.
இனிதான சுரையான இசை மேதை, இனிதான சுரையான இசை மேதை, இனிதான சுரையான இசை மேதையே, எனது புயலான கலையடியே, எனது புயலான கலையடியே, இனிதான சுரையான இசை மேதையே.
வர வேண்டும் நாரதர் பிரம்மனே வர வேண்டும். கலைத்தாய் பெற்ற கலைவாணி மகனே வர வேண்டும். பிரம்மனின் புதல்வரே வர வேண்டும். தங்கள் வரவு நல்வரவாகட்டும். தங்கள் வருகையால் இந்த கருணாசலமே பெருமை அடைந்தது. அந்த காரணம் தாங்கள் வந்திருக்கீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தோட வந்திருக்கீங்க.
காரணம் இல்லாம நாடகம் வருவது கிடையாது.
ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
ஆமா, காரணம் இல்லாமல் தோரணம் கட்டுவது கிடையாது.
ஏன்னா
விழாவினால் தானே தோரணம் கட்டப்படுகிறது.
தேவாதி தேவர்களே நாரதர் வராருனாலே அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. அப்பனா நீங்க ஒரு காரணத்தோட தான் வந்திருக்கீங்க. வந்த காரணத்தை அறிய
வருகின்ற மார்க்கத்திலே திருச்சபை மத்தியிலே தாங்களுக்காக
எனக்காக
அற்புதமான தனி
அற்புதமான ஒன்று கனியா தாங்களா?
ஏன் மாப்பிள்ள
இந்த பழக்கம் தானே வேணாங்கிறது.
ஏற்கனவே ஒரு கணக்கு
உங்களுக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன்?
ஐயா,
ஏற்கனவே ஒரு பழத்தை கொண்டு வந்து பெரிய ஒரு சண்டை ஏற்படுத்தி விட்டு கடைசியில அந்த பழம் எனக்கு கிடைக்காம பழனியில போய் கோமணத்தோட நிக்க வச்சுக்கிட்டீங்க.
அந்த பழத்தினால்
இப்பவும் கனியத்தான் கண்டு வந்திருக்கீங்க. இந்த கனி கிடைக்கலன்னு சொல்லி மறுபடியும் நான் கோமணத்தோட எந்த முறையில நிக்க முடியும்?
ம் இல்ல இல்ல நான்
அப்பொழுது நான் சின்ன குழந்தை, கோமணத்தோட நிற்கும் போது பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. இப்ப போய் நான் கோமணத்தோட நின்னா பாக்குறதுக்கு அழகா இருக்குமா? இல்ல பக்தர்கள் யாராவது என்னை தேடி வருவாங்களா? சரி, கனியை கண்டு வந்தீரே, கனியை கண்டீரா இல்ல கனியை கண்டீரா?
கனிதான் கண்டேன்.
கனியை கண்டல.
இல்ல கனிய
நீங்க பாடின கனி கனிஞ்சிருக்குமே,
இல்ல ரொம்ப கனிதம் அப்படின்னாலே அதை நீங்க தான் போகணும்.
ஏன் கண்டு வந்த தாங்கள் கொண்டு
ம் இது மாதுளங்கனி, மாது இளம் கனி.
சரி, இந்த கனியை நான் தான் போய் சென்று எடுத்து வர வேண்டுமா? ஏன் தாங்கள் எடுத்து வரக்கூடாதா?
பார்த்த இடத்திலேயே கந்தா சமர்ப்பணம் என்று தங்களுடைய பெயரை உச்சரித்தேன்.
இல்ல நாதரே, நானும் தான் கனி கொடுத்தேன். யாருக்கு? அவை மூவாட்டிக்கு கனி கொடுத்தேன்.
சுட்ட பழம் வேண்டுமா அன்று
சுடாத வர வேண்டுமா அப்படின்னு அவைக்கு கனி கொடுத்தேன். அப்ப எந்த ஒரு சண்டையும் வரல.
நீங்க அப்பவே
ஆனா நீங்க கனி கொடுத்தா மட்டும் ஏன் சண்டை வருது?
நீங்க அப்பவே கிளவிய கிளவிக்கு நீங்க வேலை கொடுத்தால் தமிழ் கிளவிக்கு அப்படி நான் சொல்ல மாட்டேன்.
கிளவியே வேலை பார்த்தீங்க.
நான் சொல்லுவேன் உங்களை தலை கிளவி என்றால் தலைவி என்று ஒரு அல்லவா?
கனி, அற்புதமான கனி.
அன்று ஒரு கடினால் ஏற்பட்டது பழனி பழனி ஞான பழமேனி, நீயே ஒரு பழம், உனக்கு ஒரு பழம் தேவையா என்று வாரியது அன்று.
ஆமா,
ஆனா உண்மையிலே அழகென்று சொல்லுக்கு முருகன் இல்லைங்க.
ஓஹோ, மிக்க மகிழ்ச்சி.
உம் அது என்ன காரணம்?
அந்த கனியின் சிறப்பை அறியலாமா?
சிறப்பு இருக்கு. ஏன் தெரியுமா?
சொல்லுங்க.
எப்பேற்பட்ட ராஜதர்பார்ல முருகன் இருந்தாலும் சரிதான், கடைசியில போகும்போது என்ன ஒட்டு கோமானத்துல தான் மிச்சம், அதுவும் இல்லை அப்படின்னு எடுத்து எடுத்து காட்டுவதற்காகத்தான் ஆண்டியாக நின்று வேண்டியதை கொடுத்துக் கொண்டிருக்கிற தமிழ் கடவுள் முருகன்.
ஓ, அது உண்மைதான்.
அப்பேற்பட்ட முருகன்
கடைசியில என்னைய ஆங்கிய நிக்க வச்சுட்டு கீழே கை பூரா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்படி இல்லை முருகா, அதெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. உங்களை பாத்துக்கிறதுக்கு நான் இருக்கேன்.
எல்லாருமே கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம்.
பிரச்சனை என்ன என்ன நினைங்க, நான் இங்க வந்துருவேன்.
கனியின் சிறப்பை சொல்லுங்க.
முதல்ல அம்சானதி வாசிங்க.
இன்னும் கொடுப்பான் இதையும் குறைவார் என்று அங்கேதான் இருக்கிறார் செல்ல முடியும். உங்களுக்கு எப்படி தெரியுமா?
வெள்ளிச்சலங்கு கொண்ட கலைமகள் வந்து ஆடும் காலம் இது.
இந்த வகையிலே மாங்கனிக்கும் தேங்காத நாடி நாடி மண்கணிக்கு மேலிருக்கும் பூங்கல்லியை கண்டு முடித்தேன்.
அற்புதமான ஒரு கானத்தால் அந்த கனியின் சிறப்பை சொல்லும் பொழுதே சீக்கிரம் அந்த கனியை பார்க்க வேண்டும் எனக்கே ஆசையாக இருக்கிறது. கண்ணியை சொல்லுவது அற்புதமாக உள்ளது. நாங்களே என் தாய் சக்தியோ சிவனுக்கு அடிமை,
ஆ
என் தாய் சக்தி சிவனுக்கு அடிமை, தாங்களோ என் தாய் சக்திக்கு அடிமை.
நல்ல காரணம்.
அவர்கள் தொண்டுதானே தாங்கள், ஆனால் நானும் உங்களுக்கு அடிமை, தங்களுடைய இசைக்கு அடிமை.
ம் முருகா ஆ தமிழுக்கே பெருமை.
அப்படிப்பட்ட இசையால் இந்த கனி,
அந்த தமிழ் கடவுளோட இசை சேர்ந்தாத்தானே நல்லா இருக்கும்.
அப்படிப்பட்ட
தமிழும் இசையும் சேர்ந்தாத்தானே இசை தமிழ் பிறகும் அப்படிங்கிறார்.
அந்த கனியின் சிறப்பை அறிய ஆகலாம் இல்லை. கேட்கலாம்.